வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான ஆனா அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான இறையியல் கேள்விக்குள்ள போக போறோம். அதாவது, ஒருவேளை இந்த உலகத்துல பாவமே நடக்கலன்னு வச்சுப்போம். அப்ப என்ன நடந்திருக்கும்? வாங்க, இந்த என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற கோணத்துல இத கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
சரி, நம்மளோட இந்த முழு ஆய்வோட மையப்புள்ளியே இந்த ஒரு கேள்விதான். அதாவது, அந்த முதல் பாவம், ஆதி பாவம் நடக்கவே இல்லைன்னா சிலுவைக்கு அவசியமே இருந்திருக்காதா? இதுதான் இன்னைக்கு நாம விடை தேட போற முக்கியமான அடிப்படையான கேள்வி.
ஆனா பாருங்க, அந்த கேள்விக்கு நேரடியா பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாம ஒரு முக்கியமான விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, இந்த சுய சித்தம் அல்லது ஃப்ரீ வில்னு சொல்றோமே, அதாவது நாமளா தேர்வு செய்யற சுதந்திரம், அதோட உண்மையான தன்மை என்னங்கறனா.
நம்ம ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, தேவதூதர்களா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆரம்பத்துல கொடுக்கப்பட்ட அந்த சுய சித்தம் வந்து ஒரு முழுமையானதா இல்ல. அதுல ஒரு குறை இருந்துச்சு. அதாவது அது அன்பால இன்னும் முழுமை அடையாததால பாவம் செய்யறதுக்கான ஒரு சாத்தியம், ஒரு பொட்டன்ஷியல் அதுக்குள்ளேயே இயல்பாவே இருந்துச்சு. அதனால அது ஒரு நிலையற்ற தன்மையோட தான் இருந்திருக்கு.
இப்போ இந்த ரெண்டு நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். ஒரு பக்கம் ஆரம்பத்துல இருந்த அந்த முழுமையற்ற பலவீனமான சுயசித்தம், இன்னொரு பக்கம் அதோட இறுதி வடிவம், அதாவது முழுமையடைஞ்ச சுயசித்தம். ஒன்னு நிலையற்றது, தடுமாறக்கூடியது. இன்னொன்னு முழுமையானது, ரொம்ப உறுதியானது. இந்த முழுமையான நிலைய அன்பு மூலமா மட்டும்தான் அடைய முடியும்னு சொல்லப்படுது.
அப்போ இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, சுயசித்தம் முழுமை அடையணும்னா படைப்புகள் வந்து தாங்களாகவே மனப்பூர்வமா அன்பையும் கீழ்ப்படுதலையும் தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வலுவான காரணம் தேவைப்பட்டுச்சு. சும்மா இதை செய்யின்னு ஒரு கட்டளை போட்டா மட்டும் பத்தாது. சரி, அப்போ அந்த வலுவான காரணம், அந்த உறுதியான சான்று எப்படி கொடுக்கப்பட்டது? அன்போட அந்த உச்சகட்ட வெளிப்பாடு எப்படி நிகழ்ந்துச்சு? வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, சுய சித்தம் உள்ள படைப்புகள் சும்மா கண்மூடித்தனமா எதையும் ஏத்துக்காது. கடவுளோட அன்பின் சட்டத்தை மனப்பூர்வமா ஏத்துக்கணும்னா அவங்களுக்கு சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் தேவைப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு, இந்த சட்டத்தை உருவாக்குனவரே இத கடைபிடிக்கிறாரா? இந்த சட்டம் உண்மையிலேயே நம்மால பின்பற்ற முடியற ஒண்ணுதானா? தியாகம் எதுக்கு தேவைப்படுது? அன்புனா உண்மையிலேயே என்ன? இதுக்கெல்லாம் ஒரு நிரூபணம் தேவைப்பட்டுச்சு.
அற்புதமான விஷயம் என்னன்னா, நம்ம யதார்த்தத்துல இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதிலா, ஒரே தீர்வா அமைஞ்சது கடவுளோட அவதாரம்தான். சட்டத்தை உருவாக்குனவரை ஒரு படைப்பா மாறி அந்த சட்டத்தின்படி வாழ்ந்து காட்டினார். ஒரு மனித உடல்ல இருந்து அந்த சட்டத்தை முழுமையா கடைபிடிச்சு சிலுவையில தன்னையே தியாகம் செஞ்சதன் மூலமா அந்த எல்லா சந்தேகங்களுக்கும் ஒரு மறுக்க முடியாத ஜீவன ஆதாரத்தை கொடுத்தார்.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. ஒருவேளை இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா, ஏன் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா கூட இருக்கலாம். அதாவது, அந்த முதல் பாவ வீழ்ச்சி அது உண்மையிலேயே ஒரு அவசியமான நிகழ்வா இருந்திருக்குமோ?
ஆனா இங்க நாம ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த தர்க்கம் எல்லாமே பாவம் நடந்து முடிஞ்ச நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்தோட கட்டமைப்புக்கு மட்டும்தான் பொருந்தும். இது எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பொதுவான தத்துவம் கிடையாது. இது நம்ம யதார்த்தத்துக்கான ஒரு குறிப்பிட்ட விளக்கம், அவ்வளோதான்.
இப்ப இந்த வரிசையை கொஞ்சம் பாருங்க. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ஒன்ன விட்டுட்டு இன்னொன்னு நடக்கவே முடியாது. முதல் இணைப்பு ஹெலேலோட வீழ்ச்சி. அதனால ஆதாமோட சோதனை, பாவம். அதனால பாவ நிவாரணம் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக சிலுவை நிறுவப்பட்டது. சிலுவை மூலமா கடவுளோட அன்பு நிரூபிக்கப்பட்டது. கடைசியா அதை பார்த்து சுயசித்தம் முழுமையடையது. இதுல ஒண்ணு இல்லைனாலும் இந்த சங்கிலி அறுந்து போயிருக்கும். மீட்போட கதையே வேற மாதிரி இருந்திருக்கும், இல்லையா?
இந்த தர்க்கம் கேட்கறதுக்கு ரொம்ப கடுமையானதா தெரியலாம். ஆனா இந்த ஆதாரத்தின்படி அது ரொம்ப தெளிவா இருக்கு. அதாவது இந்த குறிப்பிட்ட உலக அமைப்புல ஹெலேல் விழாம இருந்திருந்தா சிலுவை நிறுவப்பட்டிருக்காது. சிலுவை இல்லைன்னா படைப்புகளோட சுயசித்தம் முழுமை அடைஞ்சிருக்காது. இது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்னோட ஒன்னு பிணைக்கப்பட்ட தொடர் நிகழ்வு. அப்படியானா எல்லாத்தையும் அறிஞ்ச நன்மையே உருவான கடவுளோட திட்டத்துல இது எப்படி சரியா வரும்? இவ்ளோ பெரிய வீழ்ச்சி எப்படி அவரோட திட்டத்துல ஒரு பகுதியா இருக்க முடியும்? இதுக்கான பதில் காலத்தை கடந்த கடவுளோட பார்வையில தான் இருக்கு.
நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற ஒரு அடிப்படை வித்தியாசமே இதுதான். நாம காலத்தை ஒரு நேர்கோட்டுல தான் பாக்குறோம். நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னாதான் நம்மால அனுபவிக்க முடியும். ஆனா கடவுள் அப்படி இல்ல. அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பாக்குற ஒரு பார்வையில அவர் இருக்கிறார்.
அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த வீழ்ச்சிங்கிறது கடவுளுக்கு திடீர்னு நடந்த ஒரு அதிர்ச்சியோ இல்ல எதிர்பாராத விபத்தோ கிடையாது. அது ஆரம்பத்திலிருந்தே அவரோட பெரிய திட்டத்தோட ஒரு பகுதியா இருந்திருக்கு. இது நடக்கும்னு அவருக்கு முன்னாடியே தெரியும்.
உண்மையில இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே ஹெல்லேலோட அந்த குற்றத்தை பயன்படுத்தி சிலுவையின் மூலமா படைப்புகளோட சுயசித்தத்தை முழுமையாக்க கடவுள் தீர்மானிச்சிட்டார். இது ஒரு பிளான் பி கிடையாது. இதுதான் ஆரம்பத்திலிருந்தே இருந்த திட்டம்.
சரி, இப்ப நாம மறுபடியும் நம்மளோட ஆரம்ப கேள்விக்கே வருவோம். ஒருவேளை ஹெலேல் பாவம் செய்யாமலேயே இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அப்போ கடவுள் என்ன செஞ்சிருப்பார்? ஒருவேளை சுயசித்தத்தை முழுமையாக்கு வேறொரு வழியை ஏற்படுத்தியிருக்கலாம். இல்லன்னா பாவம் செய்யக்கூடிய வேறொருவரை அந்த இடத்துல அனுமதிச்சு அவர் மூலமா இந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கலாம்.
ஆனா உண்மை என்னன்னா, அந்த ஒருவேளை அப்படி இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்னு நாம யோசிக்கிறதுல அர்த்தமே இல்ல. ஏன்னா அந்த மாற்றுப்பாதை எப்படி இருந்திருக்கும்னு நம்மால நிச்சயமா சொல்ல முடியாது. நாம காலத்துக்குள்ள கட்டுப்பட்ட படைப்புகள். காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒருத்தரோட மாற்றுத் திட்டங்களை நம்மளோட சின்ன அறிவை வச்சு யூகிக்கிறது ஒரு வீணான முயற்சி தான்.
அதனால நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து ஒரு ஆச்சரியமான முரண்பாட்டோட இந்த ஆய்வை முடிக்கிறோம். நம்மளோட தனிப்பட்ட தேர்வுகளும் காலத்தை கடந்த ஒரு பிரம்மாண்டமான திட்டமும் எப்படி ஒன்னோட ஒன்னு இணைந்து பயணிக்க முடியும்? இது விதியா, இல்ல நம்மளோட தேர்வா, இல்ல ஒருவேளை ரெண்டுமே ஒரு பெரிய திட்டத்தோட வெவ்வேறு பகுதிகளா? உண்மையிலே நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வி.